மணமாகி பிரிந்தவர்களை, அதான்பா டைவர்ஸ் கேஸு. வள்ளுவர் சொல்கிறாரு பாரு, என்ன சொல்கிறாரு பாத்தியா? இங்கே பாரு. மாலையோ அல்லை மணந்தார் உயிர் உண்ணும் வேலை நீ வாழி பொழுது. அதாவது அங்க பாரு, இனிய மாலை பொழுதே நீ வாழ்க. நீ மாலை இல்லை, மணமாகி பிரிந்தவர்களின் உயிரை உண்ணுகின்ற வேல் அல்லவா நீ. <laughs> எப்படி எழுதியிருக்காரு பார்த்தீங்களா வள்ளுவர்? அப்படிதான்ப்பா. மூவெட்டு 24, 8 8 மணி நேரம், இரவு பகல் 24 மணி நேரம், இரவு 24 நேரம் பகல், மூவெட்டு 24, 8 மணி நேரம் வேலை செய்யணும். 8 மணி நேரம் ஜாலி பண்ணணும். 8 மணி நேரம் மனைவி மக்களுடன் குழந்தைகளுடன் இன்பமாக இருக்க வேண்டும் அல்லவாடா பாவிகளா. அதை விட்டு 6 மணிக்கே டாஸ்மாக் போயிடுறான். 6 மணிக்கா 24 மணி நேரமும் டாஸ்மாக்லேயே இருக்கான். இப்போ அவளும் அப்படி ஆயிட்டா. இப்போ சின்ன சின்ன குழந்தை, ஸ்கூலில் படிக்கிற குச்சி குழந்தை இல்லைப்பா, ஸ்கூலில் படிக்கிற பாப்பாங்க முதல் கொண்டு எல்லாம் குடி, கஞ்சா, போதை, தண்ணின்னு ஒயின் ஷாப்பாக கெதியாக போயிட்டுங்களே, என்னையா நடக்குது? அப்புறம் திருவள்ளுவரை பற்றி மட்டும் ரொம்ப பெருசாக பேசுகிறீங்க. தமிழன் அப்படியே பெரிய நான் புண்மோ அசிங்கமாகுது. கொஞ்சமாக திருந்துங்க. அப்புறம் வந்து வருது, பின்னால் வந்துன்னு சுனாமி வருது, பேரிடர் வருது, பார்த்துக்க. அவ்வளோதான். பெண்களை மதியுங்கள். பெண்கள் பராசக்தின்ற அப்புறம் சிவனில் பாதி அபிராமிய சிவனில் பாதி அம்மா எல்லாம் சொல்கிற ஒழுங்கா பொண்டாட்டி பிள்ளைங்களோட வாழ கற்றுக்க.